அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆனி மாதம் முடிஞ்சு தட்சிணாயன காலத்தின் தொடக்கமாக இந்த ஆடி மாதம் தொடங்கி இருக்குதுங்க. இந்த ஆடி மாதம் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு உரிய மாதமாகவும் சொல்லப்படலாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே மங்களகரமான நாளுங்க, சிறப்பு வாய்ந்த நாளுங்க. இந்த நாளில் நம்ம அம்பிகையை எப்படி வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, ஆடி மாதத்தில் நம்ம ஏன் அம்மனுக்கு கூழ் ஊற்றுறோம், ஆடி மாதத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன, ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாட்டை எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிடத்தில் சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் அம்மனோட அருளை பெறுவதற்கு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடு நிச்சயமான அற்புதமான பலன்களை கொடுக்குங்க. அதுலேயும் அம்மனுக்கு விருப்பமான மங்களகரமான வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு பார்த்திங்கன்னா அம்பிகைக்குரிய வழிபாடு வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ வளத்தையும் அள்ளித்தருங்க. ஆடி மாதம் பார்த்திங்கன்னா விசேஷமான மாதமாகுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே மங்களகரமான நாளுங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனோம்னா ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. நம்ம எந்த மாசத்துல வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம விரதம் இருந்து அம்மனை வழிபட்டாலுமே அது சிறப்பு வாய்ந்ததுதாங்க. இதுலேயும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம அம்மனை வழிபட்டோம்னா கூடுதலான விசேஷ பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. இந்த ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் அஞ்சு வெள்ளிக்கிழமை வருதுங்க. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ஒவ்வொரு விதமான அம்பிகையை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் ஆடி மாதத்தில் இரண்டாவது வெள்ளிக்கிழமை ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி வருதுங்க. இந்த நாளில் அம்பிகையை மங்கள கௌரியாக நினைத்து நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. அதே போல் எல்லா பெண் தெய்வங்களையும் கௌரியின் வடிவமாகவே நினைத்து கொண்டு நம்ம இந்த வழிபாடை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் சிவபெருமானை நம்ம அடைய வேணும் என்பதற்காக கடுமையாக தவம் இருந்து ஈசனை எப்போதுமே பிரியாமல் இருக்கக்கூடிய வரத்தை பெற்றவதாங்க அம்பிகைன்னு சொல்லலாங்க. அம்பிகையை போல நாமும் விரதம் இருந்து வெள்ளிக்கிழமை நாளில் வழிபட்டுட்டு வந்தோம்னா அம்பிகை பார்த்திங்கன்னா மனம் மகிழ்ந்து நமக்கு முழுமையான அருளை வழங்குவாங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை நாள் வழிபாடு என்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு அதிகாலையில் நீங்கள் எந்திரிச்சு குளிச்சு விட்டு சுத்தமான ஆடைகளை அணிஞ்சு கொண்டு மஞ்சள் குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை நீங்கள் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. முடிஞ்சவங்க முழுவதுமாக நாள் முழுவதுமாக உபவாசமாக இருந்து நீங்கள் அம்பிகையை வழிபடலாங்க. அப்படி முடியாதவங்க எளிமையான சைவ உணவுகளை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் முழுமையாக கடைபிடிக்கலாங்க.
ஆடி வெள்ளிக்கிழமையான இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு பிறகு ஆறு மணிக்குள்ள வீட்டின் பூஜை அறையில் ஒரு மனையில் சிவப்பு துணியை விரித்து வைங்க. அதற்கு பக்கத்தில் அம்பிகைய படத்திற்கு என்ன பூ கிடைக்கிறதோ அந்த பூவை படைத்து வழிபாடு செய்யலாங்க. அதற்கு பின்னாடி நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. நீங்கள் நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள், குங்குமம், ரூபாய் பதினோரு ரூபாய் காணிக்கை போன்ற மங்கள பொருட்களை நீங்கள் அம்மனுக்கு படைக்க வேணுங்க. முடிந்தவங்க ரவிக்கை துணி, வளையல், பூ போன்ற பொருட்களை வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அம்மனுக்கு பாயாசம், சக்கரை பொங்கல் எது வகை இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்திய படைத்து ஆடி வெள்ளிக்கிழமையான இன்று வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம், காமாட்சி அஷ்டோத்திரம், துர்காஷ்டகம், துர்க்கை அம்மன் ஸ்லோகம் எது உங்களுக்கு தெரியுதோ, எந்த அம்மனுடைய ஸ்லோகம் உங்களுக்கு தெரியுதோ அந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி எதுவுமே தெரியாதவங்க அபிராமி அந்தாதி என்ற பாடல் தெரிகிறதோ அந்த பாடலை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதற்கு பிறகு கற்பூர ஆரத்தி காட்டி நீங்கள் பூஜையை நிறை நிறைவு செய்து கொள்ளலாங்க. அம்மனுக்கு படைத்த மங்கள பொருட்களை ஏதாவது ஒரு சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து அவர்களுடைய ஆசையை நீங்கள் அன்றைய நாளில் பெற்றுக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அம்மனுக்கு படைத்த பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமையான இன்று அம்மனை இப்படி வழிபட்டிங்கன்னா உங்களது குடும்ப நலனானது சிறப்பாக அமையுங்க. அதே போல் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்குங்க. மேலுமே மங்களகரமான மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்க. ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமையான இன்று பார்த்தீங்கன்னா பெண்கள் வீட்டில் சந்தோஷமாக வீட்டில் விளக்கேற்றி பூஜைகள் செய்து வழிபாடு செய்யலாங்க. அதே போல் வீட்டில் சாம்பிராணி மணம் வீசும்போது தீப தூப ஆராதனை காட்டினாலுமே அம்பிகை மகிழ்ச்சி அடைவாங்களாங்க. அவருடைய ஆசை நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அப்படி முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அம்பிகைக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. அதுவும் ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் முடியாதவங்க யாருக்காவது ஒருத்தருக்காவது அன்றைய நாளில் அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி நம்ம செய்வதன் மூலமாக அம்பிகை மகிழ்ச்சி அடைந்து நமக்கு ஆசிகளை வழங்குவாங்கன்னு சொல்லலாங்க. மேலுமே ஆடி மாசத்துல வீசக்கூடிய காற்று பார்த்திங்கன்னா ரொம்பவே வேகமாக இருக்குமாங்க. அதனால தாங்க எங்குமே தூசியும் துப்பையுமாக இருக்கும். இதனால தாங்க காய்ச்சல், இரும்பல் போன்ற நோய்கள் வர தொடங்குங்க. இதை தவிர்த்து கொள்வதற்கு தாங்க மாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் முழுவதுமே கூழ் ஊற்றிட்டு வராங்க. இதை இதனை ஆடிக்கஞ்சின்னு சொல்லுவாங்க. இதில் வேப்பிலை கலந்த தருவதால் அம்மனுடைய அருள் பிரசாதமாகவும் நோய் தீர்க்கும் மருந்தாகவும் இது ப இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் நோய்களை தீர்த்து பூமியில் செழிக்க வைக்கக்கூடிய அம்மனாகவும் ரேணுகா தேவியே மாரியம்மன் என்ற பெயரில் மக்கள் வழிபட்டுட்டு வருவது சிறப்பானதாகுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் கடன் பிரச்சனை தீர்வதற்கு இந்த ஒரு வழிபாட்டு முறையை செஞ்சு பாருங்க. இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை நாளில் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. ராகு காலம், யமகண்டம் போன்ற நேரங்களை தவிர மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க.
இந்த வழிபாடு செய்வதற்கு முதல்ல நம்ம பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைக்க வேணுங்க. அது நீங்கள் எப்போது வேணாலும் ஏற்றிய தீபமாக இருக்கலாங்க. அதே போல் எத்தனை தீபம் வேண்டுமானாலும் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி வீட்டில் சாம்பிராணி தூபம் போட வேணுங்க. நம்முடைய வீட்டு நிலைவாசலில் கொஞ்சமாக மாவிலையை சொருகி வைக்க வேணுங்க. அப்படி மாவிலை கிடைக்காத பட்சத்தில் நம்ம வீட்டு வாசலில் நிலைவாசலில் வாசனையாக இருக்கக்கூடிய பூக்களை கூட நம்ம வைக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்ளுங்க. அது மேலே உப்பை பரப்பி வைங்க. அதுக்கு மேலே தூள் உப்பாக இருந்தாலும் சரிங்க, கல் உப்பாக இருந்தாலும் சரிங்க, எந்த உப்பு வேணாலும் நீங்கள் பரப்பி வைக்கலாங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கை சுத்தம் செய்து அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேணுங்க. இந்த அகல் விளக்கில் நெய்யூற்றி பஞ்சத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேணுங்க. அதற்கு பிறகு அன்னைக்கு நெய்வேத்தியமாக பால் சாதம் இல்லைன்னா நெய் சாதத்தை கலந்து நீங்கள் வைக்கலாங்க. இந்த இரண்டுமே வைக்க முடியலங்கிறவங்க ஒரு டம்ளர் பால் மட்டும் வைத்து கூட நீங்கள் வழிபாட்டை தொடங்கலாங்க. இப்போது இந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு தீபத்திற்கு முன்னாடி நீங்கள் உட்கார வேணுங்க. இந்த தீபம் கிழக்கு நோக்கி தாங்க எரிய வேணும், வேறு எந்த திசையிலும் எரியக்கூடாதுங்க. நீங்கள் வடக்கு நோக்கி உட்கார்ந்து தாங்க இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பூஜையை செய்ய வேணும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி பராசக்தி என்ற மந்திரத்தை நூற்றி ஒரு முறை வாய் விட்டு நீங்கள் சத்தமாக சொல்ல வேணுங்க. இதை மனதிற்குள்ளும் சொல்லக்கூடாதுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையின் ஒலியானது உங்கள் வீடு முழுவதுமே கேட்க வேணுங்க. இப்படி இன்றைய ஆடி அமாவாசை நாளில் அன்னையை வணங்கும் போது உங்களுடைய கடன் தொல்லைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுங்க. செல்வம் பெருகுவதற்கான வழியும் கிடைக்குங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்க. கடன் இல்லாத வாழ்க்கையை உங்களால் வாழ முடியுங்க. நிச்சயமாக அம்பிகையோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அம்பிகையுடைய அருளால் உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் முறையாக நம்பிக்கையோடு செஞ்சுட்டு பாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அடையலாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு பார்த்திங்கன்னா அம்பிகையை வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் அம்பிகையை வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு உண்டாகுங்க. மேலுமே நம்ம உடல்நிலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ஒற்றுமை பெருகுங்க, சுபிட்சம் உண்டாகுங்க. ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக செல்வ வளம் பெருகுங்க. தரித்திரம் அனைத்துமே நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. ஆடி வெள்ளிக்கிழமையில அம்பிகையை நம்ம வழிபட்டிங்கன்னா வேதனைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. மன அமைதி கிடைக்குங்க. ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம மகாலட்சுமியை வழிபடுவதால் நம்ம வீட்டில் செல்வம் பெருகுங்க. அதே போல் அம்பிகையை வழிபட்டுட்டு வந்தோம்னா புத்திர பாக்கியமானது விரைவில் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. ஆடி மாதம்னு சொன்னாலே ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மாதமாகுங்க. இந்த மாதம் முழுவதுமே அம்மனை வழிபடுவதற்குரிய மாதம்னு கூட சொல்லலாங்க. அதுலேயும் ஆடி வெள்ளிக்கிழமை என்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாகுங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஐந்து வெள்ளிக்கிழமை நாள் வருதுங்க. அதுலேயும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு வாய்ந்தது என்றாலும் கூட முதல் வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை, ஐந்தாவது வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. ஆடி மாதத்தில் இரண்டாவதாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமான வெள்ளிக்கிழமைங்க. ஆடி அமாவாசைக்கு பிறகு அடுத்ததாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பதால் இந்த நாளில் நீங்கள் அம்பிகையை வழிபட்டிங்கன்னா அம்பிகையோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த பதிவில் ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளில் அம்மனை எப்படி வழிபடுவது, கடன் பிரச்சனை தீர என்ன வழிபாட்டு முறைகளை செய்வதுன்னு பார்த்தங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரையும் இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.